Hello all.
Hello all, welcome to AaRa's Island. So இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோட் வாட்டர் பார்க்கில் தான் இருக்கோம். அந்த கோட் வாட்டர் பார்க்கோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மினியேச்சர் ட்ரெயின் தான். நம்ம எப்பயுமே ட்ரெயின் டிக்கெட்ஸ் வாங்கிட்டு ட்ரெயினுக்குள்ளே தானே போய் உட்காருவோம். ஆனால் நம்ம எந்த ட்ரெயினில் ட்ரெயின் டிக்கெட்ஸ் வாங்கிட்டு ட்ரெயினுக்கு மேலே போய் உட்காருவோம்.
இந்த ட்ரெயின் ஜேர்னியோட டிக்கெட் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 2 pound each. Kids and adult எல்லாருக்குமே ஒரே காஸ்ட்டு தான்.
எனக்கு முன்னாடி உட்காந்துருக்காங்க இல்லையா, ரெட் கேப் போட்டுட்டு, அவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின்கே பைலட். அண்ட் நான் கூட ஃபஸ்ட்டு ரிமோட் கண்ட்ரோல்டுன்னு நினச்சேன், but he is the one who's operating that.
ஆரா.
இந்த ட்ரெயினுக்கு பார்த்தீங்கன்னா வெயிட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் கிடையாது. அடல்ட்ஸ் அண்ட் கிட்ஸ் யார் வேணால் போகலாம். இந்த ட்ரெயின் ஜேர்னி பார்த்தீங்கன்னா ரொம்ப நேச்சராக இருந்துச்சு. ஏன்னா real tunnels, train track sounds, அப்புறம் ட்ரெயினோட ஹார்ன்லாம் அப்பப்போ பீப் பண்ணாங்க. அப்புறமா ரியல் ஃபாரஸ்ட்குள்ளே போகிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருந்துச்சு எனக்கு. வெதர் பார்த்தீங்கன்னா ரொம்ப விண்டியாக இருந்துச்சு. ஆனால் ஆல்ரெடி நாங்கள் இந்த பார்க்குக்கு ஒரு 2 to 3 times வந்திருக்கோம். நாங்கள் வரும்போதெல்லாம் ட்ரெயின் வந்துட்டு இல்லை, ஏன்னா மெயின்டெனன்ஸ் இருந்ததுன்னு சொன்னாங்க, அதனால் போக முடியல. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் இந்த ட்ரெயின்லேயே போகிறோம். நாங்கள் ரீசெண்டாக இந்தியா போயிருந்த போதும் ஊட்டி டாய் ட்ரெயின் போயிருந்தோம். அதோட சேம் ஃபீலிங் எனக்கு இந்த ட்ரெயின்லேயும் இருந்தது போகும்போது. நாங்கள் ஒரிஜினல் ஆடியோவை மியூட் பண்ணலங்க, ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு இந்த ரைடோட சவுண்ட் உங்களுக்கு கேட்கும்னு நாங்கள் வந்து மியூட் பண்ணல. ஓகேங்க, இன்னும் நிறையா பிளேசஸ் இருக்குது எக்ஸ்ப்ளோர் பண்ண. So please do subscribe and support us for more videos. See in the next video. Until then, bye.
Bye.
எப்படி இருக்கு போயிட்டே இருக்காங்க. What are those? They look like snails. Snail shells. Baby snail.